அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இந்த கட்டிங்கை பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன ப்ளவுஸு, மீடியமான ஒரு ப்ளவுஸு, ஆனால் சென்டர் கேப் தான். சென்டர் கேப் ப்ளவுஸ்னால் நிறைய பேர் வந்து நிறைய பயப்படுறீங்க, சென்டர் கேப் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ. ஒன்றும் கிடையாதுங்க. இதை நான் இப்போ பண்ணுற ஃபார்முலா வச்சு நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப தெளிவான முறையில் நீங்கள் கற்றுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல வந்து எப்பவுமே நம்ம பிசுறு தட்டுற மாதிரி கிளாத்லனாலும் சரி சார்ட்லனாலும் சரி இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுங்க. உயரம் 12.5 ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காக. ஸோ சேம் 13 இன்ச்சுக்கு நம்ம உயரத்தை மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ சின்ன சின்ன ஃபார்முலாவை நான் யூஸ் பண்ண பாருங்க. இப்போ கழுத்தினுடைய அகலத்தை நம்ம எப்படி எடுக்கிறோம்? சில பேருக்கு வந்து என்னதான் பண்ணாலும் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. என்ன பண்ணணும், இது யார்கிட்ட கேட்கணும், யார்கிட்டாவது கேட்டால் சொல்லுவாங்களா இல்லையான்றத பெரிய பிரச்சனை இருக்கு. நான் சொல்ற பாருங்க, மார்பு சுற்றளவு 33 இன்ச்சு, சரிங்களா? இந்த பிளவுஸினுடைய அளவு வந்து மார்பு சுற்றளவு 33 டிவைடட் பை 13, அதாவது 33 13ஆல் டிவைட் பண்ணீங்கன்னா 2.5 வருதுங்க. இந்த நெக்கு வந்து நீங்கள் 2.5 வைங்க இதில், ஓகேவா? அடுத்தது பேக் நெக்கு ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு 8 இன்ச்சு பேக் நெக்கு, 1/4 inch minus. So shoulder இதுக்கு எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா, எப்போ அவங்க 8 இன்ச்சு கேட்குறாங்களோ அப்போ ரெடி அளவு நீங்கள் 2.5 இன்ச்சு ஷோல்டருடைய அளவு வைக்கணும், ப்ளஸ் 3/4 இன்ச்சு. அப்போ டோட்டலாக 3.25 இன்ச்சு ஆகும், புரியுதுங்களா? அப்போ டோட்டலாக 3.25 இன்ச்சு, அப்போ மொத்தம் 5.75 இன்ச்சு இருக்கு. எதனால் வந்து இவ்வளோ பெருசு ஷோல்டர் வருது அப்படின்னா, அவங்க பேக் நெக் வந்து ரொம்ப கம்மியாக, அதாவது 8 இன்ச்சு கேட்டிருக்காங்க, அதனால் வந்து ஷோல்டர் பெருசாக இருக்கு. இப்போ இது சென்டர் கேப் ப்ளவுஸு அப்படின்றதுனால இங்கே என்ன பண்ணுறோம், 5.75 இருக்குது, ஹாஃப் இன்ச்சு மைனஸ். 5.75ல் ஹாஃப் இன்ச்சு மைனஸ்னா 5.25.
5.25 inch minus. இப்போ நான் ஒரு சின்ன டெக்னிக் சொல்கிறேன் பாருங்க. 33 இன்ச்சு மார்பு சுற்றளவு 4ஆக டிவைட் பண்ணிங்கன்னா 8.25 வருது. மிடில் செஸ்ட் வந்து 36 டிவைடட் பை 4 அப்படின்னா உங்களுக்கு 9 இன்ச்சு வருது. சரிங்களா? இப்போ நான் டைரெக்டாக இதில் வந்து இந்த 9 இன்ச்சை வந்து உங்களுக்கு இதில் அப்ளை பண்ணுறேன். ஓகேவா? இங்கேயும் அந்த 9 இன்ச்சு நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கிறேன். மிடில் செஸ்ட் அளவை வந்து டைரெக்டாக நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்டிச்சிங் சைடில் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே 5.75 எடுத்திருக்கோம் மேலே சொல்கிற. இங்கே 2.5 இன்ச்சு கழுத்து இருக்கு. இங்கே நான் வந்து என்ன செய்யறேன், 3 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். எதுக்கு சார் எல்லாத்துலையும் நீங்கள் வந்து கீழே தள்ளி தள்ளி வைக்கிறீங்க அப்படின்னா, நாம் நினைக்கிறோமே கழுத்து எனக்கு அழகாக வேணும், அழகாக வந்து யூனெக்காக வேணும், ரவுண்ட் நெக்காக வேணும் அப்படின்னு நினச்சி நினச்சி நாம் என்ன செய்கிறோம், நம்ம வந்து கட்டிங் போடுறோம் இல்லைங்களா? சில பேர் வந்து கழுத்து அழகா வரணும், யூனெக்கா வரணுன்றதுக்காக இந்த இடத்துல தள்ளி வச்சிருவாங்க, கழுத்து அகலப்படுத்திடுவாங்க. இங்க அகலப்படுத்தினீங்கன்னா ஷோல்டர் வெளியே போயிடும். ஸோ அதுக்கு பதிலாக தான் நம்ம என்ன பண்றோம்னா, இங்க கீழே டெப்த்தில் வந்து அகலப்படுத்திட்டு ஷேப் எடுத்தோம்னா அழகா ரொம்ப நீட்டா நமக்கு தேவையான அளவுக்கு இந்த இடத்துல வந்து இழுத்து பிடிச்சி கரெக்டாக இந்த இடத்துல வந்து நிற்கும். அப்போ கழுத்தும் அகலமா இருக்கும், யூனிட்டும் ரொம்ப ரொம்ப அழகா தெளிவா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்தது கழுத்து நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நேராக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நேராக எடுத்துட்டு இந்த ரவுண்டு எங்கிருந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஆம்கோலுடைய அளவையும் நெக்கையும் நம்ம சென்டர் பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணிட்டு இதிலிருந்து நம்ம கழுத்தை பிரிச்சோம்னா அழகா இருக்கும், அழகா நீட்டாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த இடம் வந்து நமக்கு கட் பண்ணி டாட் பிடிக்கும் போது இந்த இடம் இந்த இடத்துல வந்து நிற்கும். அப்போ அப்படியே பார்க்கறதுக்கு அழகா அக்யூரேட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ மேலே 3.25 இருக்கு. சேம் அதே மாதிரி இங்கேயும் நம்ம 3.25 வச்சுக்கலாம். வச்சுட்டு 5.25, 5.25 பாதி என்னவோ எடுத்துட்டு 1/4 இன்ச்சு கீழே எடுத்து அக்ராஸ் செஸ்ட் நம்ம எடுத்தோம். ஸோ இதுதான் இந்த இடத்துக்கு பேர் என்ன, அக்ராஸ் செஸ்ட்.
சரி, அக்ராஸ் செஸ்ட்னு சொல்றீங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆம்கோல் திரும்புகிற இடம். இதுக்கு கீழே தான் ஆம்கோல் திரும்பணும். மேலேருந்து வந்தால் இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் வரும், கீழே இருந்து போனால் இந்த இடத்துல டைட்டாக இருக்கும். ஸோ அப்போது இந்த இடம் வந்து நமக்கு சரியான விதத்தில் நமக்கு திருப்பி கொடுக்குற இடம். ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆம்கோல் ரவுண்டு வந்து 7.5 இன்ச்சு இருக்கு. மேலே ஸ்டிச்சிங் கழிச்சுடுங்க, 7.5 இன்ச்சு நமக்கு வருதான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக 7.5 இன்ச்சு. ஓகேவா? ஸோ அதை இப்போ நம்ம மார்பு சுற்றளவு வச்சிருந்தோம்னா நமக்கு எவ்வளோ சேர்த்தணும்னு ஃபார்முலாவில் போயிருக்கும். புரியுதுங்களா? எப்பவுமே மார்பு சுற்றளவு டிவைடட் பை 4 8.25. ஸோ 8.25 இங்கே வச்சிருப்போம், ப்ளஸ் 3/4 இன்ச்சு ஆட் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ எனக்கு இது வந்து மிடில் செஸ்ட்டை நான் அளவு பார்த்து வச்சதுனால அந்த 3/4 இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஆட் ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ இடுப்பளவு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 30 இன்ச்சு. 30 இன்ச்சு இடுப்பளவு 4ஆ பிரிச்சோம்னா 7.5. இந்த 7.5 வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் 1/2 இன்ச்சு எப்பவுமே நம்ம வந்து சென்டர் கேப் ப்ளவுஸ்க்கு 1/2 இன்ச்சு கீழே இடுப்பளவு வைப்போம். இப்போ மீதி இருக்கிறது நமக்கு இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 3/4 இன்ச்சு இருக்கு. புரியுதுங்களா? இந்த 3/4 இன்ச்சு தான் நம்ம டாட்டா கன்வெர்ட் பண்ணணும். இப்போது பேக் டாட்டு ஷோல்டரை வந்து நம்ம சென்டர் பண்ணிக்கலாம். சென்டர் கேப்புக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சென்டர் பண்ணுறோம். இது என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 4 இன்ச்சு இருக்குது. ஸோ அதே 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மிடில் செஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 36 டிவைடட் பை 4. மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு 9 ப்ளஸ் 1/2 இன்ச். ஸோ இதுக்கு கீழே தான் இந்த மிடில் செஸ்ட் நமக்கு இருக்கணும், அதாவது டாட் பாயிண்ட்டு இருக்கணும். இப்போ டாட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 3/4 இன்ச்சு இருக்கு. ஓகேவா? இந்த 3/4 இன்ச்சை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டை நம்ம டாட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம டாட். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளாக இந்த கட்டிங் போட்டுனுக்கிறேன். சென்டர் கேப்னா ஏதோ பயந்து பயந்து செய்கிறீங்க. கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி கிளாஸை வந்து நீங்கள் நல்லா கவனிங்க. ஸோ இதை பார்த்து கற்றுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பர் செஸ்ட்டு 33, மிடில் செஸ்ட்டு 36, செஸ்ட் வேஸ்ட் அளவு 30. ஸோ இதை வந்து நான் எப்படி பண்ணிக்கிறேன்றதை நீங்களே கவனிச்சு பாருங்கள். இப்போ மிடில் செஸ்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக 9 இன்ச்சு இருக்குது. ஏன்னா 9 இன்ச்சு வச்சு பண்ணதுனால கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிகினர்ஸுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இது வந்து இந்த அளவுக்கு இந்த கட்டிங்கை செட் ஆயிடுச்சு, வேற வேற விதமான கட்டிங் அளவுகள் வரும்போது எப்படி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற அளவுகள் வரும்போது மிடில் செஸ்ட்டை பாருங்க. மினிமம் வந்து அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் 3 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கா? அதே மாதிரி அப்பர் செஸ்ட்டுக்கும் இடுப்பு அளவுக்கு 3 இன்ச்சு 4 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கா? இந்த மாதிரி கட்டிங்லேயே போடுங்க, தப்பு இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு கட்டிங் மெத்தடில் தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டுருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய அளவுகள் வந்து நம்ம கையில் இருக்கும். நிறைய பேர் நிறைய கஸ்டமர் வந்து நமக்கு வருவாங்க. ஸோ கஸ்டமரை பேஸ் பண்ணி தான் நம்ம கட்டிங்கு மாறும். ஸோ ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு விதமான கட்டிங்கு மாறிட்டே இருக்கும், ஒரே மாதிரி வராதுங்க. அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எங்கெல்லாம் பிடிச்சி தைக்கிறோமோ அந்த இடத்துல அர்க்கத் போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் போடும்போது நான் வந்து இன்னும் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. ஃப்ரண்ட் போடும்போது ரொம்ப ஈஸியாக புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ஃப்ரண்ட்டுக்கு வந்து எப்பவுமே ஊக்குப்பட்டி பக்கம் நம்ம ஒரு லைன் போடுவோம், அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இது பேக் பீஸை வச்சு தான் நம்ம எடுக்கணுமா அப்படின்னா இல்லை, என்ன பண்ணோன்றது உங்களுக்கு தெரியும். அப்பர் செஸ்ட்டு 33 டிவைட் பை 13, அப்போ கழுத்து வந்து 2.5 இன்ச்சு வச்சுருக்குறோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷோல்டர் வந்து 2.5 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு சேர்த்து 3.25 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அப்போ டோட்டலாக 5.75. அந்த 5.75 வந்து நம்ம அப்படியே என்ன பண்ணிக்கிறோம், 5.75 வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், 5.75 வந்து நம்ம 1/2 இன்ச்சு மைனஸ் பண்ணி இங்கே எடுத்துருக்கோம். இப்போ 5.25க்கு ஆம்களுடைய அளவை நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ இங்கேயும் சேம் அந்த 5.75. ஸோ ஃப்ரண்ட் நெக் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 6.25, மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு 6.25, 1/4 இன்ச்சு மைனஸ்.
இப்போ இந்த 2.5 0.1, ஒரு பாயிண்ட் நான் அதிகமாக வைக்கிறேன். எடுத்துட்டு கழுத்து என்ன மாதிரி ஷேப்பு வேணுமோ நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ Center Gap Blouse அப்படின்னா ஏதோ பெருசாக நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஒன்றும் கிடையாதுங்க. நான் பேக்கில் வந்து 33க்கு 4ஆக டிவைட் பண்ணோம்னா 8.25 ப்ளஸ் 3/4 இன்ச்சு ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃப்ரண்ட்லேயும் நம்ம அதே அளவு தான் வைக்கிறோம். இப்போ இந்த 3/4 இன்ச்சு ஆட் பண்ணி வச்சிருக்கிறத நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, Center Gap ப்ளவுஸுக்கு வைக்கிற ஃபார்முலா ஓகே, ஃபார்முலா தான். பட் இதை வந்து நம்ம ஏன் ஈஸ் அலவன்ஸாக நீங்கள் எடுத்துகிட்டு வேலை செய்யக்கூடாது? பேக்குக்கு தேவையான லூஸ்க்காக நம்ம ஈஸ் அலவன்ஸாக எடுத்துருக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு அதே அளவு கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், டாட்டு எடுத்து பிடிச்சிக்கிறோம், ஊக்கு பட்டி பிடிச்சிருக்கோம். மீதி இருக்கிற அளவு தான் நமக்கு கரெக்டான அளவு கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ பேக்கில் என்ன அளவு வைக்கிறோமோ அதே அளவு தான் இங்கேயும் வைக்கிறோம். சேம் 9 இன்ச்சு நான் இதில் வைக்கிறேன். புரியுங்களா? மிடில் செஸ்ட் எவ்வளோ? 36 டிவைடட் பை 4 அப்படின்னா 9, அந்த அதே அளவு நான் வச்சுக்கிறேன். மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு middle chest divided by 4, middle chest divided by 3. இப்போ அதே மாதிரி மிடில் செஸ்ட்டு 36 3ஆல் டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன அளவு கிடைக்குது? 12 ப்ளஸ் ஸ்டிச்சிங்காக 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட். ஸோ இப்போ இந்த அளவுகளுக்கு நான் என்ன செய்யறேன், ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போடுறேன். அதே மாதிரி இந்த சைடும் லைன் போடுறேன். ஓகேவா? இப்போ 36 டிவைடட் பை 10, அப்போ 3.6க்கு இந்த இடத்துல டாட் வரணும். ஸோ இந்த டாட்டில் வந்து இன்னொரு அளவு சொல்கிறேன் பாருங்கள். ஊக்குப்பட்டிக்கு 1/4 இன்ச்சு நம்ம இங்கே எடுக்கணும் இல்லையா? ஃபஸ்ட் அந்த லைனை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அளவுகள் வரணும். 3.6 வரணும். அதே நேரத்தில் எனக்கு இப்போ ஷோல்டருடைய Center Gap Blouse அப்படின்னும் போது ஷோல்டருடைய சென்டருக்கு தானே டாட் பிடிக்கிறோம். அப்போ இந்த அளவு என்ன இருக்குன்றதை பாருங்க. 4 இன்ச்சு இருக்கு. இப்போ இந்த இடத்துலேருந்து 4 இன்ச்சு எனக்கு, இந்த இடத்துலேருந்து 4 இன்ச்சு இருக்குது. அப்போது இந்த 3.6 எங்கேருந்து கணக்கு வருது? இந்த இடத்துலேருந்து கணக்கு வரணும். இந்த ஊக்குப்பட்டி நம்ம ஜாயின் இருக்கும் பாருங்கள். இந்த ஊக்குப்பட்டி அளவு அது கரெக்டாகவே எனக்கு இருக்குது. ஸோ நிறைய டைலருங்க வந்து Center Gap Blouse தைக்கிறாங்க. 100க்கு 97% வந்து சென்டர் கேப்பை தான் தைக்குவாங்க. பட் அவங்களுக்கு இப்படியெல்லாம் பிரித்து வச்சு தைக்க தெரியாது. Center Gap அப்படின்னும் போதே நிறைய பேர் வந்து அப்படின்னா அப்படி ஒரு ப்ளவுஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணுறதே அவங்க அந்த ப்ளவுஸ் தான். புரியுதுங்களா? Center Gap Blouse தான் அவங்க தைக்கிறாங்க.
ஏதோ புதுசாக ஒன்றும் தைக்கல, அவங்க ஏற்கனவே அவங்க சென்டர் கேப்பை தான் தைச்சிட்டு இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஃபார்முலா படி பண்ணுறதுனால புதுசாக இருக்குது, குழப்பமாக இருக்குது. பட் இதில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், கரெக்டான அளவுகளை வச்சே நம்ம செய்கிறோம். இப்போ மிடில் செஸ்ட் வந்து நமக்கு இங்கே கரெக்டாகவே 9 இன்ச்சு இருக்குது. அப்போ ஃப்ரண்ட்லேயும் நான் என்ன பண்ணுறேன், அந்த 9 இன்ச்சு நான் இங்கே எடுத்துக்கிறேன். ப்ளஸ் 3/4 இன்ச்சு நான் இதில் ஆட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இப்போ 3/4 இன்ச்சு நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதே நேரத்தில் பேக் பேஸினுடைய அளவை வச்சு இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் நடத்தலாம் நம்ம. என்ன சார் இதில் சின்ன சேஞ்சஸ் அப்படின்னா, இப்போ இங்கே வரும் பொழுது எங்கே எவ்வளோ இருக்குது, 9.5 இன்ச்சு இருக்குது. ஓகேவா? இந்த இடத்துலேருந்து 9.5 இன்ச்சு இருக்குது. இப்போ அதே 9.5 இன்ச்சு நீங்கள் ஏன் இந்த இடத்துல வச்சுட்டு இப்போ இதில் வந்து எக்ஸஸாக 1/4 இன்ச்சு தான் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த 1/4 இன்ச்சை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக எடுத்து அப்போ உங்களுக்கு கட்டிங்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். புரியுதா? ஸோ இந்த மாதிரி போட்டு எப்பவுமே வந்து ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கட்டிங்கை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ சைடு ஃபினிஷிங் இப்போ நம்ம பண்ணிட்டோம், சைடு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஸோ இந்த 1/4 இன்ச்சு வந்து இந்த பாயிண்ட் உள்ளே வர்றதுக்காக நான் இதை எடுத்துக்கிறேன். இப்படி எடுக்கலாமான்னா எடுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா இல்லைன்னா இந்த இடத்துல சுருக்கம் வரும், இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், இந்த இடம் இப்படி வெளியே போயிடும், அப்போ இடுப்பு அளவு பெருசாக வர்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் இது மாதிரி பண்ணணுன்றதுக்காக தான் நான் இப்போ உங்களுக்கு ரெட் இங்கில் போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? அப்போ இந்த டாட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டாட் வந்து 3/4 இன்ச்சாக பிடிக்கணும். இங்கே 1/4 இன்ச்சு வந்து நமக்கு ஊக்குப்பட்டிக்கு போயிடும். இந்த 3/4 இன்ச்சு டாட்டாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்போது நமக்கு இந்த இடத்துல 1 இன்ச்சு இருக்குது. புரியுதுங்களா? ஸோ கிட்டத்தட்ட 1 இன்ச்சு அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து இப்படி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு இப்போது இந்த இடத்துல பார்க்கலாம், 36 டிவைடட் பை 12. ஸோ இந்த 36 டிவைடட் பை 12 அப்படின்ற அளவுக்கு இந்த இடத்துல என்ன வருதுன்னு பார்த்தோம்னா 2.7, 2.7 வருது. அப்போ 1.25.1, 1.25.1. Center gap ப்ளவுஸுக்கு மட்டும் இந்த டாட்னுடைய அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு 12 யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அண்டர் பஸ்டுடைய அளவு 3.5 இன்ச்சு இருக்குது. இந்த 3.5 கரெக்டாக சென்டர் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி சென்டர் பண்ணிவிட்டு ஸோ இப்போ அண்டர் பஸ்ட்டை நம்ம மார்க் பண்ணிட்டோம். இந்த இடம் தான் அண்டர் பஸ்டுடைய இடம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இது செஸ்ட்டு, இது பஸ்ட்டு, இது அண்டர் பஸ்ட்டு, இது வேஸ்ட்டு. டோட்டலாக 4 அளவு இருக்குது. இது நம்ம பிரிச்சுக்கிட்டோம். இப்போ டோட்டலாக மேலேருந்து ஃப்ரண்ட்னுடைய ஹைட்டு 12.75 இன்ச்சு இருக்குது. அந்த 12.75 அப்படியே திருப்பினீங்கன்னா இந்த சைடுக்கு வருது. இப்போ இந்த டாட்னுடைய ஹைட்டு கரெக்டாக 3.25.1 இருக்குது. அதே மாதிரி 3.25.1க்கு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இடுப்பளவு நமக்கு எவ்வளோ வரணும்? 30 இன்ச்சு இடுப்பளவு. அதை 4ஆக டிவைட் பண்ணினா 7.5 வரும். பேக்கில் ஆல்ரெடி நம்ம இங்கே 1/2 இன்ச்சு எடுத்துட்டுக்கிறோம். இங்கே 1/2 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம். அப்போ 7 இன்ச்சு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ 7 இன்ச்சு நமக்கு இருக்கான்றது பார்த்துக்கலாம். 4.75 இருக்குது. அந்த 4.75 நம்ம அப்படியே எடுத்துகிட்டு ஸோ இது 1/4 இன்ச்சு அதிகமாக இருக்குது. இந்த 1/4 இன்ச்சு எப்படி வந்துச்சு, 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் எப்படி வந்துச்சு நமக்குன்னா, இங்கே நம்ம வந்து ஈஸ் அலவன்ஸாக 3/4 இன்ச்சு கொடுக்குறோம். எக்ஸ்ட்ரா லூஸ் இது. சரிங்களா? 3/4 இன்ச்சு வந்து ஸ்டாண்டர்ட் அளவு. எதனால் இந்த இடத்துல 3/4 இன்ச்சு நான் கொடுத்தேன் அப்படின்னா, பேக்கில் வந்து 8 இன்ச்சு இருக்குது. 9 இன்ச்சுக்கு கீழே போச்சுன்னா நான் இந்த 3/4 இன்ச்சு கொடுக்க மாட்டேன். ஓகேங்களா? தேவை இருந்தால் மட்டும்தான் இந்த 3/4 இன்ச்சு கொடுக்கணும். அதனால் இந்த இடத்துல 1/4 இன்ச்சு இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த 1/4 இன்ச்சு இருக்கிறதுனால நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. இங்கே கரெக்டாக 4.75 இருக்குது. அதே போல் இங்கேயும் இந்த இடத்துல தான் எடுக்கணும். இதுதான் பாயிண்ட். ஏன்னா இங்கே ஊர்பட்டி ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ மீதி இருக்கிறது அளவு 4.75 போச்சுன்னா மீதி வந்து நமக்கு 7.25 ஒரு பாயிண்ட். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பிரிச்சுக்கணும். கட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஸோ இப்போ அக்ராஸ் செஸ்ட் 5.25, 5.25 பாதி என்னவோ இது எடுத்துக்கலாம். 1/4 இன்ச்சு கீழே எடுத்துட்டு இப்போது இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு இப்போ எனக்கு ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 7.5 இன்ச் இருக்கணும். சரிங்களா? 7.5 இன்ச் ப்ளஸ்ஸு நான் இங்கே 3/4 இன்ச்சு டாட்டுக்கு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போது டோட்டலாக எனக்கு 7.5 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு வந்து 8.25 இன்ச்சு இருக்கணும். ஓகேங்களா? இந்த ஸ்டிச்சிங் லைனில் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 8.25 இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த டாட்லேருந்து இதுலேருந்து 1.5 இன்ச் மேலே எடுத்துகிட்டு ஸோ இந்த இடத்துலேருந்து 3/4 இன்ச். இப்போ 3/4 இன்ச் அப்படின்னும் போது கரெக்டாக இருக்குது. இந்த டாட்னுடைய ஹைட்டு 4 இன்ச்சு இருக்குது. அதே போல் இந்த பக்கமும் 4 இன்ச். ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துக்கணும். அடுத்தது இந்த கட்டிங்கில் வந்து நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பாயிண்ட் மேலே இருக்கிறது எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் டாட்டா வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த ப்ளவுஸுக்கு வந்து இந்த கட்டிங்க்கு நான் என்ன தலைப்பு வைக்கிறேன்னா, what is center gap blouse, அதாவது சென்டர் கேப் ப்ளவுஸ் அப்படின்னா என்ன, அதுக்கு விளக்கத்தை தான் இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? முழுக்க முழுக்க கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புரியாத விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. நான் இன்னும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். என்னுடைய சேனலை விரும்பி பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து வந்து உங்களுடைய ஆதரவும் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
கட் பண்ணலாம். உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கலர்ஸை சேஞ்ச் பண்ணியும் கொடுத்துருக்குறேன். இங்கே பாருங்கள், இப்போ பட்டி எடுக்கணும். ஸோ பட்டி எடுக்கிறதுக்கு நமக்கு தேவையான அளவு இந்த சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இது மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது, கரெக்டாக நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ இந்த சைடில் வைக்கும்போது இந்த மாதிரி எடுத்து ப்ளஸ்ஸு 1/4 இன்ச்சு மேலே வரை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டாட் பாயிண்ட்டுடைய அளவு 3 இன்ச்சு இருக்குது. இந்த அளவு 2.1, இந்த அளவு சேம் 2.1 இருக்குது. இப்போ நம்ம பட்டி எடுத்துடலாம். எப்பவுமே நம்ம கீழே ஒரு லைன் போடுவோம். இந்த லைன் அப்படியே போட்டுக்கலாம். இங்கே ஒரு 1/4 இன்ச்சில் கிராஸ் எடுத்துட்டு இடுப்பளவு 30, 4ஆக டிவைட் பண்ணோம்னா 7.5. ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு 7 இன்ச்சு தான் வரணும், ப்ளஸ் 1/4 இன்ச்சு மூக்கு பட்டிக்காக. லைட்டாக கிராஸ், ரொம்ப அதிகமாக இல்லை, இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த பக்கம் 2.1 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு சேர்த்து 3.1 எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கமும் 2.1 ப்ளஸ் 1 இன்ச்சு சேர்த்து 3.1 எடுத்துக்கிறோம். இந்த சைடில் 3 இன்ச்சு டாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து 1 இன்ச்சுக்கு எனக்கு அளவு வேணும். ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த 1 இன்ச்சு நீங்கள் நம்ம லைன் போட்டு இந்த இடத்துலேருந்து அப்படியே வந்து வேறு ஒன்றும் பண்ணாதீங்க, இதை அப்படியே கிராஸ் லைன் எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த கட்டிங் மாறிடும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை கரெக்டாக ரவுண்ட், ஓகேவா? கட் பண்ணி எடுத்துடலாம். இவ்வளோ தான் கிராஸ் பெல்ட். ஸ்லீவ் வந்து நம்ம நிறைய கட்டிங் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவுக்காக உங்களுக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.